அன்று எடப்பாடி எட்டுப்பட்டி கவுண்டர் தெருக்கள் பரபரப்பாக இருந்தன. ஊரில் மக்கள் கூடும் இடங்களிலெல்லாம் பதற்ற முணுமுணுப்புகள். நெடுங்குளம் கிராமமே பதற்ற சூறாவளியின் பிடியில் இருந்தது. ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் ஈட்டியால் சரமாரியாக குத்திக் கொல்லப்பட்டதும் அதை செய்தவர்கள் அதே குடும்பத்தை சேர்ந்தவர்களே என்பதும் தான் அத்தனை அமளி துமளிகளுக்கும் காரணம். அந்த கொலைகளுக்கு காரணமானவர்கள் என தேடப்பட்டவர்கள் மேற்கு தொடர்ச்சி மலை காடுகளுக்குள் மாயமாகி போனார்கள். அவர்களில் அந்த இளைஞரும் ஒருவர். வழக்கு நீதிமன்ற படியேறி முடிவுக்கு வந்து பிறகு ஊர் சொந்தங்களின் மத்தியஸ்த முயற்சி, அதே ஊரை சேர்ந்த அப்போதைய போக்குவரத்துறை அமைச்சரான முத்துசாமியின் சமாதான பேச்சுவார்த்தைகளுக்கு பின் ஊருக்குள் தலை காட்டினார் அந்த இளைஞர். அவர்தான் அன்று ஜெயலலிதா ஆட்சியில் நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சரான Edappadi K. Palanisamy. ஆம், இன்று சசிகலாவால் பரிந்துரைக்கப்பட்ட முதல்வர் வேட்பாளரான Edappadi K. Palanisamy. சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் நெடுங்குளம் கிராமம் சிலுவம்பாளையத்தை சேர்ந்த விவசாய குடும்பத்தின் கடைக்குட்டிதான் பழனிசாமி. கல்லூரியில் படிக்க பிடிக்காமல் மூட்டை ஒன்றுக்கு 2 ரூபாய் கமிஷன் வைத்து வெல்ல வியாபாரம் செய்தவர். வெல்ல மூட்டை, சர்க்கரை மூட்டை என ஊருக்குள் பழனிசாமிக்கு அடைமொழி வைத்தார்கள். ஆனால் அதற்கெல்லாம் கோபப்பட்டால் வேலைக்கு ஆகுமா என சிரித்துக்கொண்டே கூறிவிட்டு வேலையில் கண்ணும் கருத்துமாக இருந்தார். அந்த வட்டாரத்தில் பங்காளி சண்டை மிக பிரசித்தம். அப்படி பழனிசாமி குடும்பத்தின் பங்காளி வகையறாவுக்குள் 10 அடி நிலத்துக்காக மூண்ட மோதல் எதிர்த்தரப்பை சேர்ந்த மூவர் கொலையாகும் வரை சென்றது. அந்த வழக்கில் சிக்கிய பழனிசாமியோடு சேர்ந்து சிலர் மீது நீதிமன்றத்தில் வருடக்கணக்கில் வழக்கு நடந்தது. சாட்சிகள் பல்டி அரங்கேற வழக்கு தள்ளுபடியானது. சமரச உடன்படிக்கை எல்லாம் ஏற்பட்டு ஒரு வழியாக மீண்டார்கள் பழனிசாமி தரப்பினர். அதன் பின்னர் ஆவேசத்தை அடக்கி வாசித்தார் பழனிசாமி. சமூக பெரியவர்கள் மூலம் செங்கோட்டையனுடன் கிடைத்த அறிமுகம் பழனிசாமியின் அரசியல் தாயமாக அமைந்தது. 1991ஆம் ஆண்டு Tamil Nadu சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற பழனிசாமி அதன் பிறகு அரசியலில் ஏற்ற இறக்கங்களுடனேயே பயணித்தார். வளர்த்த கெடா மார்பில் பாய்ந்த கதையாக செங்கோட்டையனை புறம் தள்ளி வளர்ந்தார். ஏக உட்கட்சி எதிரிகளை சம்பாதித்தார். தேர்தல்களில் தோற்றார். கட்சி பதவிகளை இழந்தார் என பல தகராறுகளுக்கு பிறகு மன்னார்குடி ராவணன் நிழலில் பதுங்கினார். 2011ஆம் ஆண்டு தேர்தலில் எடப்பாடியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். இந்த முறை அமைச்சராக இல்லாவிட்டால் தன்னை கட்சியில் ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுவார்கள் என கணித்தார். மன்னார்குடி சேனலிடமே சரணடைந்து அவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றி ஒரு வழியாக மந்திரி பதவியை பிடித்தார். சரி, இவர் துறையில் சாதித்தது என்ன தெரியுமா? Tamil Nadu முழுக்க 62,294 கிலோமீட்டருக்கு நீளும் சாலையை பராமரித்து வருகிறது நெடுஞ்சாலைத்துறை. இதில் மாநில நெடுஞ்சாலைகளின் மொத்த நீளம் 11,752 கிலோமீட்டர். ஓர் அமைச்சர் எதையெல்லாம் சாதித்தார் என்றுதானே ஒரு பட்டியல் இருக்க வேண்டும். ஆனால் நம் அமைச்சருக்கு எதையெல்லாம் சாதிக்கவில்லை என்ற பட்டியல்தான் நீளம். இதோ நீள்கிறது அந்த பட்டியல்.
சென்னையில் பழைய மகாபலிபுர சாலை மற்றும் கிழக்கு கடற்கரை சாலையை இணைக்கும் திருவான்மியூரில் ஏக போக்குவரத்து நெரிசல். அதை தவிர்ப்பதற்காக ராஜீவ்காந்தி சாலை மற்றும் கிழக்கு கடற்கரை சாலையை நீலாங்கரையில் இணைக்கும் வகையில் 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு புதிய சாலை மற்றும் பக்கிங்காம் கால்வாயின் குறுக்கே ஒரு பாலம் அமைக்க 204 கோடியே 20 லட்சம் ரூபாய் செலவில் அறிவிக்கப்பட்ட திட்டம் அந்தரத்தில் நிற்கிறது. 2160 கோடி ரூபாய் செலவில் சென்னை வெளிவட்ட சாலை திட்டத்தில் இரண்டாம் கட்டமாக நெமிலச்சேரி முதல் மீஞ்சூர் வரை பணிகள் தொடங்கப்பட்டு இன்னும் முடியவில்லை. மதுரையில் மாட்டுத்தாவணி அருகே மீனாட்சி மிஷன் மருத்துவமனையில் இருந்து கப்பலூர் வரை 27 கிலோமீட்டர் நீள மதுரை சுற்றுச்சாலை 200 கோடி ரூபாய் மதிப்பில் 4 வழி சாலையாக உருவாக்கப்படும் என்றார்கள். அது நிறைவேறவில்லை. அதிக போக்குவரத்து நெரிசல் மிக்க நாமக்கல் திருச்செங்கோடு சாலையின் 30 கிலோமீட்டர் தூர இருவழி சாலை 126 கோடி ரூபாய் செலவில் 4 வழி சாலையாக அகலப்படுத்தப்படும் என்று கூறியிருந்தார் ஜெயலலிதா. பணிகளுக்கு பிள்ளையார் சுழி கூட இன்னும் விழவில்லை. கடந்த ஆட்சிக்கு வந்த காலத்தில் இருந்து இதுவரை 57 புதிய பாலங்களை அறிவித்தார் ஜெயலலிதா. அவை ஆட்சி முடியும் தருணத்திலும் முழுமை பெறவில்லை. சென்னையில் வியாசர்பாடி மேம்பாலம் அக்டோபர் முதல் பயன்பாட்டுக்கு வரும் என்றார் பழனிசாமி. எந்த அக்டோபர் என்பது அவருக்குத்தான் வெளிச்சம். எண்ணூர் நெடுஞ்சாலை மற்றும் மணலி சாலையில் ஒருங்கிணைந்த மேம்பாலம் 117 கோடி ரூபாயில் அமைக்கப்படும் என 110ஆம் விதியின் கீழ் அன்று ஜெயலலிதா அறிவித்தார். அது எப்போது நிறைவேறும் என்று யாருக்கும் தெரியாது. இந்தியாவின் முதன்மை மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றப்போவதாக சொல்லி தொலைநோக்கு திட்டம் 2023 என்று அன்று ஜெயலலிதா வெளியிட்ட அறிவிப்புகளில் பல வண்ண கலர் மத்தாப்புகள் கண் சிமிட்டின. அதிலும் உள்கட்டமைப்புகளை மேம்படுத்துவது பற்றி விரிவாகவே அலசியிருந்தது விஷன் 2023. 15 லட்சம் கோடியில் உள்கட்டமைப்பு வசதிகள் ஏற்படுத்தப்படும் என சொல்லியிருந்தார்கள். அதன்படி பார்த்தால் கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த இதுவரை 4 லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்க வேண்டும். ஆனால் 4000 கோடி ரூபாய் கூட ஒதுக்கப்படவில்லை. கடந்த ஆட்சியில் நெடுஞ்சாலைத்துறைக்கு மட்டும் 35 அறிவிப்புகள் வெளியிட்டார் ஜெயலலிதா. அதில் 6 பணிகளே முடிக்கப்பட்டிருந்தன. ஆனால் ஜெயலலிதா வெளியிட்ட அறிவிப்புகளுக்கு அரசாணைகள் போட்டதையே பெருமையாக பறைசாற்றிக் கொண்டிருக்கிறார் அமைச்சர். திக்கி திணறும் சென்னை புதிய எல்லை சாலை மூலம் மாமல்லபுரம் எண்ணூரும் இணைக்கப்படும் என அறிவித்தார் ஜெயலலிதா. எண்ணூர் துறைமுகத்தில் தொடங்கி துறைமுக வடக்கு இணைப்பு சாலை வழியாக கிழக்கு கடற்கரை சாலை மாமல்லபுரம் அருகிலுள்ள பூஞ்சேரி சந்திப்பு வரையில் அமைக்கப்படும் இந்த எல்லை சாலையை சுற்றிலும் இணைப்புகளை ஏற்படுத்தி எதிர்கால போக்குவரத்து தேவைகளை பூர்த்தி செய்வதுடன் திறமையான வணிக போக்குவரத்திற்கும் துறைமுக இணைப்புக்கும் உதவும் வகையில் திட்டம் வடிவமைக்கப்பட்டது. 10 கோடி ரூபாயில் விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு இறுதி செய்யப்பட்டது. ஆனால் திட்டம் தொடங்கப்படவில்லை.
விரிவாக்கப்பட்ட சென்னை மாநகராட்சி எல்லைப் பகுதியில் அமைந்திருக்கும் நெடுஞ்சாலைத்துறையின் 250 கிலோமீட்டர் சாலைகளில் விளிம்பு வரை அகலப்படுத்தும் பணிகள், வடிகால் வசதியுடன் கூடிய நடைபாதைகள் அமைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்படும் என்றார். இதற்கு மொத்தம் 1033 கோடி ரூபாய் மதிப்பில் பணிகளை மேற்கொள்ள முடிவு செய்திருந்தார்கள். முதற்கட்டமாக 250 கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் சொன்னார்கள். ஆனால் அந்த பணிக்கு இப்போதுதான் ஒப்புதலே கிடைத்திருக்கிறது. இனி அது எப்போது தொடங்கி எந்த நூற்றாண்டில் நிறைவேறுமோ? புறக்கணிக்கப்படும் திருவள்ளுவர். கன்னியாகுமரியில் விவேகானந்தர் நினைவு பாறைக்கு திருவள்ளுவர் சிலைக்கும் சுற்றுலா பயணிகள் போய் வருவதாக 3 படகுகளை இயக்கி வருகிறது பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம். ஆண்டுக்கு சுமார் 20 லட்சம் பயணிகள் விவேகானந்தர் பாறைக்கும் திருவள்ளுவர் சிலைக்கும் போய் வருகிறார்கள். ஆனால் திமுக ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டதால் திருவள்ளுவர் சிலையை மாற்றாந்தாய் மனப்பான்மையுடனேயே அணுகுகிறது AIADMK அரசு. பல சமயங்களில் விவேகானந்தர் பாறைக்கு மட்டும் கப்பல் போக்குவரத்து நடத்திவிட்டு பருவநிலை, கடல் அலை சீற்றம் என காரணம் சொல்லி பக்கத்திலேயே இருக்கும் திருவள்ளுவர் சிலைக்கு செல்ல மறுக்கிறார்கள். வள்ளுவர் சொல்லிய உலக பொதுமறை கருத்துக்கள் எல்லாம் உலகத்துக்குத்தான், நமக்கு இல்லை என நினைத்து விட்டார்கள் போல AIADMK. டோல்கேட் கொள்ளை. சாலை அமைக்க 300 கோடி ரூபாய் செலவழித்துவிட்டு 3500 கோடி ரூபாய் வரையில் டோல்கேட்டில் வசூல் செய்கிறார்கள். சாலை விரிவாக்க பணிகள் நடக்கவில்லை, மின் விளக்குகள் இல்லை, வாகனம் நிறுத்த போதிய வசதி இல்லை, சர்வீஸ் சாலையும் இல்லை. சுங்க சாவடிகளையும் முறைப்படுத்துவதோடு தனியார் வசம் உள்ள சுங்க சாவடிகளை ரத்து செய்துவிட்டு அரசே ஏற்று நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை எழுப்பப்பட்டு பல கட்டமாக போராட்டங்கள் நடந்து வருகின்றன. ஆனால் இது எதற்கும் எடப்பாடி பழனிசாமியிடமிருந்து ரியாக்ஷனே இல்லை. அரசியல் கட்சிகள் பலத்த போராட்டம் நடத்திய போதும் அந்த பக்கம் திரும்பிக் கூட பார்க்கவில்லை. சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சியினர் கேள்வி எழுப்பிய போதுதான் திருவாய் மலர்ந்தார். அப்போதும் என்ன சொன்னார் தெரியுமா? சுங்கசாவடி கட்டண உயர்வு விவகாரத்தில் Tamil Nadu அரசு தலையிட முடியாது. தமிழ்நாட்டில் உள்ள சுங்கசாவடிகளிலும் ஒரே சீராக கட்டண நிர்ணயம் செய்ய வேண்டும் என மத்திய அரசுக்கு கோரிக்கை வைத்திருக்கிறோம். இந்த கோரிக்கையை வைக்க ஓர் அமைச்சர் எதற்கு, அவருக்கு கீழ் செயல்பட இத்தனை அதிகாரிகள் எதற்கு என்று அவர் யோசித்தாரா? செங்கோட்டையனுக்கு செக். அரசியலில் செங்கோட்டையன் தான் பழனிசாமிக்கு ஏணி. ஆனால் AIADMK அமைச்சரவையில் O PANNEERSELVAத்திற்கு அடுத்த அந்தஸ்தில் இருந்த செங்கோட்டையனை அங்கு இருந்து தூக்கி அடித்ததில் பழனிசாமிக்கு பெரும் பங்கு உண்டாம். செங்கோட்டையன் மீண்டும் தலையெடுத்து வந்துவிட்டால் ஐவர் அணியில் இடம்பெற்று இருக்கும் தன் முக்கியத்துவம் குறைந்துவிடும் என்பதால் செங்கோட்டையன் மீண்டும் வந்துவிடக் கூடாது என்பதிலும் உஷாராக இருக்கிறாராம் எடப்பாடியார். ஈரோட்டில் தோப்பு வெங்கடாச்சலம், சேலத்தில் எடப்பாடி பழனிசாமி, நாமக்கல்லில் தங்கமணி, இந்த மூவர் கூட்டணி நடத்தும் பவர் பாலிடிக்ஸில் பலர் சத்தமில்லாமல் காணாமல் போய்க் கொண்டிருக்கிறார்களாம்.
சாதிக்காரர்களுக்கே சான்ஸ். எதிர்கட்சிக்காரனாக இருந்தாலும் தன் சாதியை சேர்ந்தவர் என்றால் நெடுஞ்சாலைத்துறை கான்ட்ராக்டுகள் அவர்களுக்கே ஓகே செய்யப்படுமாம். சொந்த கட்சிக்காரராக இருந்தாலும் வேறு சாதியினர் என்றால் தடாதான். துறையில் மட்டுமல்ல, கட்சி பதவிகளிலும் இதே நிலைதான். சமீபத்தில் நடந்த கட்சி தேர்தலில் சேலத்தின் 23 ஒன்றிய செயலாளர்கள் நியமனத்திற்கு சிபாரிசு போக பெரும் வசூல் வேட்டையும் அமைச்சர் பேரை சொல்லி நடந்ததாம். குண்டக்க மண்டக்க புகார்கள். வகைத்தொகை இல்லாமல் பழனிசாமி மீது புகார்கள் வரிசை கட்டுகின்றன. அதையும் எதிர்க்கட்சிகளே வாசிக்கின்றன. AIADMK ஆட்சியில் நடைபெற்ற ஊழல்களை விசாரிக்க உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் விசாரணை ஆணையம் அமைக்க வேண்டும் என சொல்லி ஆளுநரிடம் மனு கொடுத்தது பாமக. ராமதாஸ் அளித்த அந்த புகார் பட்டியலில் பழனிசாமியை பற்றி விரிவான அத்தியாயங்கள் இருந்தன. கொக்கோ கோலா ஆலைக்கு அனுமதி வழங்கியதில் முறைகேடு, அதில் அமைச்சர் பழனிசாமியுடன் தொழில்துறை அமைச்சரான தங்கமணி, சுற்றுச்சூழல் துறை அமைச்சரான தோப்பு வெங்கடாசலம் ஆகியோரும் சம்பந்தப்பட்டுள்ளார்கள் என புகார் வாசித்தது அந்த மனு. காங்கிரஸ் கட்சியின் EVKS இளங்கோவனும் அமைச்சர் பழனிசாமி வீட்டில் 1000 கோடி ரூபாய் பதுக்கி வைத்திருக்கிறார்கள் என திரிகொளுத்தினர். Tamil Nadu அமைச்சர்கள் தங்கள் துறைகளில் நடத்தும் வசூல் வேட்டையில் கிடைக்கும் தொகையை அமைச்சர் பழனிசாமி வீட்டில் சட்டமன்ற தேர்தல் செலவுக்காக பதுக்கி வைத்திருப்பதாக சேலம் ஏரியாவில் பரவலாக பேச்சு நிலவுகிறது. வருமான வரித்துறையும் தேர்தல் கமிஷனும் எடப்பாடி பழனிசாமியின் வீட்டை உடனடியாக சோதனையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எல்லாம் கொந்தளித்தார் இளங்கோவன். உடனே அவர் மீது வழக்கு போட்டார் பழனிசாமி. அமைச்சரை இயக்கும் படை. அமைச்சர்களின் வாரிசுகள் அதிகார மட்டங்களாக வலம் வரும் காலத்தில் பழனிசாமியின் ஒரே மகன் விதிவிலக்கு, வெகுளி என்ற பட்டத்தோடு உலா வருகிறார். ஆனால் அதற்கெல்லாம் சேர்த்து வைத்து மாமன், மச்சான், நண்பர்கள் என பலரும் அமைச்சர் பேரை சொல்லி காரியம் சாதிக்கிறார்கள். அமைச்சரின் மனைவி ராதா, மச்சான் வெங்கடேஷ், அண்ணன் கோவிந்தராஜு, பெத்தநாயக்கன் பாளையம் இளங்கோவன், உளுந்தூர்பேட்டை MLA Gurusamy, Vazhapadi Kubendran, Valathi Venkatachalam, மாணவர் அணி மாவட்ட செயலாளர் தமிழணி, அரியானூர் பழனிசாமி, சேலம் ஜங்ஷன் பாவா, கவுன்சிலர் சசிகலா, வீராணா முத்துசாமி, சங்ககிரி நிலவள வங்கித் தலைவர் கந்தசாமி என அமைச்சர் ஆதரவாளர்கள் மீது புகார் பட்டியல் வாசிக்கிறார்கள் கட்சியினர். பயமா பாசமா? சேலம் மாவட்ட மத்திய கூட்டுறவு மற்றும் மாநில மத்திய கூட்டுறவு சங்கங்களின் தலைவராகவும் இருக்கும் பெத்தநாயக்கன் பாளையம் இளங்கோவன் தான் அமைச்சர் இல்லாத நாட்களில் மாவட்டத்தின் நிழல் அமைச்சர். இவர் எங்கு போனாலும் 10 கார்கள் புடைசூழ செல்வார். அமைச்சரின் முன்பே இவரை வாங்க மாவட்டம் என அழைப்பார்கள் கட்சிக்காரர்கள். அமைச்சரும் அதை ரசிக்கிறார். அமைச்சருக்கு இளங்கோவன் மீது பாசமா பயமா என பட்டிமன்றம் நடத்தும் அளவிற்கு இளங்கோவன் பழனிசாமியுடன் நெருக்கமாக உலா வருகிறார் என்றால் அமைச்சரின் ஆளினால் தகவல்கள் அனைத்தும் அறிந்தவர் இந்த இளங்கோவன் தான். மேலும் இதே போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.